நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட சென்சார் ரிப்போர்ட் அந்த சர்டிஃபிகேட் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து வேட்டையன் படத்தோட அந்த டியூரேஷன் எவ்வளோ அப்படிங்கிற அந்த தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக 163 நிமிடங்கள், அதாவது 2 மணி நேரம் 43 நிமிடங்கள் வந்து வேட்டையன் திரைப்படம் ரன் ஆகும் அப்படிங்கிறது தான் அதில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 2 மணி நேரம் 25 நிமிடங்கள் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. பட் அது வந்து தவறான தகவல். இப்போ வந்திருக்கிற தகவலின்படி இந்த சென்சார் சர்டிஃபிகேட்லேயே 2.43 நிமிடங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டான டைம் தான். 3 மணி நேரம் படம் அப்படிங்கிறது ரொம்ப நீளமாக இருந்த மாதிரி இருக்கும். அதே சமயம் 2.5 மணி நேரம்னா ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி தெரியும். பட் 2.75 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு டைமிங் தான். வேட்டையன் படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு தான் இன்சைட் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வேட்டையன் பந்தயம் அடிக்கும்.